ஹலோ வீவர், சின்ன மருமகள் நியூ பிரமோ. இந்த இடத்துல சேதுவுடைய அப்பா வந்து தமிழ் செல்வி கிட்ட ரொம்பவே அன்பா பாசமா நடந்துக்கிறாங்க. வழக்கம் போல தமிழ் செல்வி கிட்ட எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்கவுமே வந்து தாமரைக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அம்மா இதை பார்க்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குமா, பாருமா எப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டுன்னுவாங்க. இங்க பாரு கொஞ்சம் பொறுமையா தான் இருன்னுவாங்க. என்ன பொறுமையா இருக்க சொல்லிட்டு இருக்கா? அம்மா இப்ப பொறுமையா இருந்து இருந்ததாம்மா இப்படி நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் போது எனக்கு மனசுக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குமான்றாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது ஏதோ தப்பா நடக்கிற மாதிரியே இருக்கு. என்னடி தப்பா நடக்க போகுது? மாமா மனசு மாறிட்டானா அவ்வளவுதாம்மா. அதுக்கப்புறம் சேது மாமாவும் தமிழ் செல்வியும் சந்தோஷமா வாழுவாங்க. அப்ப நான் என்னம்மா பண்றதுன்னு வாங்க. இங்க பாரு அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு சரியா, தேவையில்லாத நீ ஏன்டி இப்படி பயந்துட்டு இருக்கேன்னு வாங்க. பயமா இருக்கு, நம்ம ஏதாச்சும் பிளான் பண்ணலான்றாங்க. இப்படி ஏதாம யோசிச்சுட்டு இருக்கணும்னு வாங்க. அப்புறம் சேதுக்கிட்ட செம கியூட்டா வந்து தமிழ் செல்வி நடந்துக்கவும் அந்த இடத்துல சேது இருந்துட்டு இங்க பாரு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காது சரியா, உன்னோட லிமிட்டோட இரு, தேவையில்லாத என்கிட்ட வந்து அவ்வளவுதானுவாங்க. அப்படியா சரிங்க மச்சான் அப்படின்னு செம கியூட்டா சொல்றாங்க. சேது இருந்துட்டு என்ன இவளுடைய நடவடிக்கை இவளுடைய பேச்சு எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சேது யோசிக்கிறாங்க. சேதுவை நல்லாவே வந்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் நம்மளுடைய தமிழ் செல்வி. இதெல்லாம் பார்க்கும்போது தாவர தாமரை பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.